அனைவருக்கும் வணக்கம். இதுவரை பேராசிரியர் முனைவர் குணசேகரன் அவர்கள் இலக்கியங்களில் இசை எனும் தலைப்பில் எப்படியெல்லாம் இசை மக்களை கவர்ந்து இருக்கிறது, அந்த இசைக்காக எப்படி பலர் தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பயணப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி பல்வேறு இலக்கியங்களிலிருந்து நமக்கு மிக அழகாக சொன்னார். ரொம்ப அழகா எடுத்தோன்னு சொல்லுகிற பொழுது மொழியை பற்றி சொன்னார். மொழிதான் முதல்ல மனிதர் ஒருவரோடு ஒருவர் பேசுவதற்கு, தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு பயன்படுத்தப்பட்டது. அதற்கு முன் பார்த்தீங்கன்னா சைகை தான், ஓசை தான், மொழி வெளியில வராது. நாவை அசைத்து பேச கற்றுக்கொண்ட முதல் இனம் தமிழ் இனம்னு மொழியை பற்றி பெருமையாக சொன்னார். அத்தகைய பெருமைக்குரிய தமிழ் இனத்துல இசை எப்பொழுது தோன்றும்? வாழ்க்கை வளமானதாக இருந்தால் பொருள் ஈட்டுவதற்காகவோ அல்லது உணவுக்காகவோ அதிகம் செலவிடாமல் வளமான வாழ்க்கையாக இருந்தால் தான் பொழுதுபோக்குக்கு நேரம் போதும். சம்பாதிக்கிறதுக்கே நேரம் பத்தலைன்னா உங்களுக்கு போய் எங்க பொழுதுபோக்கு, நேரமே இருக்காது. அந்த இசையில வல்லுநராக இருக்க வேண்டும். அவர்கள் பாடுவதை கேட்பவர்களுக்கும் அந்த ரசனை இருக்கணும். அதுதான் இசைக்கு சிறப்பு. அதை பெருமையாக சொன்னார் பாரதியார். அந்த காலத்திலே சொன்னார், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும், மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோ மகிமை இல்லை, திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். அது இசையாக இருந்தாலும் சரி, இலக்கியமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டார் நம்மை மகிழும்படியாக செய்ய வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள். ஏன்னா இப்ப கீழடியை பற்றி இப்பதான் சொல்லுகிறோம், அந்த காலத்தில் சொல்லல. மொஹஞ்சதாரோ ஹரப்பா தான் நாம் அங்கே வாழ்ந்தவர்கள் தமிழ் பெருங்குடி மக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை எல்லோரும் ஆராய்ச்சியில சொல்லிக் கொள்கிறார். அடுத்த போல பாணர்களை பற்றி சொன்னார். அந்த யாழ் எத்தனை விதமான யாழ், கிட்டத்தட்ட ஏழு விதமான யாழ்களை பயன்படுத்துகிறார். இருபத்தி ஒரு நரம்பு, பதினேழு நரம்பு, பத்தொன்பது நரம்பு, செங்கோட்டு யாழ்னு சீரி யாழ், பேரி யாழ்னு இருபத்தி ஒரு நரம்பு, இருநூறு நரம்பு வரை கூட இருந்ததுன்னு சொல்லுகிறார்கள். அதுக்கு பெயர் ஒன்றும் தெரியல. அதுல சின்ன யாழை சீரி யாழை ஏற்றுபவர்கள் சிறுபாணர். அன்னைக்கே பார்த்தோம் சிறுபாணற்று படை சொல்லுகிற பொழுது பேரியாழை ஏற்றுபவர்கள் பெரும்பாணர்கள். ரொம்ப அழகா சொன்னார். அடுத்தாற் போல இந்த ரெட் கிராஸ் பத்தி சொன்னார். செஞ்சிலுவை சங்கம்னு போர்க்களத்துல காயம்பட்டவர்களுக்கு அது எந்த தரப்பாக இருந்தாலும் சரி அவர் சென்று உதவி செய்ய வேண்டும். அதுதான் செஞ்சிலுவை சங்கத்தின் இயக்கம். நாங்க வந்து இந்த கட்சிக்கு மட்டும்தான் உதவி செய்வோம், அந்த கட்சிக்கு வேற செஞ்சிலுவை சங்கம் வரும்னு கிடையாது.
செஞ்சிலுவை சங்கம் என்றால் போர்ல காயம்பட்ட அத்தனை பேருக்கு உதவி செய்ய வேண்டும். ரொம்ப வியப்பா இருக்கும் நமக்கெல்லாம். பெருஞ்சோற்று உதியன் நெடுஞ்சேரலான்னு ஒரு சேர மன்னன் இருந்தான். அவன் போர்க்களத்தில் யாரோடு யார் போர் புரிந்து அவர்கள் மாலை நேரத்தில் போரை நிறுத்தி விடுவார்கள். போருக்குன்னு ஒரு தர்மம் உண்டு. காலை நேரத்தில் தான் போர் ஆரம்பிக்கணும், சூரியன் மறையத்துக்குள்ள போரை நிறுத்திடணும். அப்போ இரண்டு படை வீரர்களுக்குமே அவன் சாப்பாடு போடுவானா பெருஞ்சோற்று உதியன் நெடுஞ்சேரலான். அப்ப எந்த அளவுக்கு தாராள மனப்பான்மை ரெட் கிராஸ் வெளிநாட்டில் உருவாக்கி வந்ததற்கு முன்பே நம்முடைய தமிழ் மக்கள் தாராள மனசோடு இருந்திருக்கிறார்கள். அப்பவே அப்பொழுது களிறு பற்றி சொன்னார். களிறு தான் கிட்டத்தட்ட விலங்குகளிலே ரொம்ப பெரியது. ஆண் யானை, மதம் பிடிக்கக்கூடிய யானை. அந்த யானையே இசைக்கு மயங்கும். அத்தகைய இசையை நம்முடைய முன்னோர்கள் கற்று பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனா இன்னொன்று உண்டு, அசுனம்னு ஒரு பறவை உண்டு. அந்த பறவையை பிடிப்பதற்காக வேடர்கள் செல்வார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்னா, முதல்ல இனிமையான இசையை இசைப்பார்கள். அந்த அசுன பறவை வந்து தன்னை மறந்து அப்படியே நின்று கேட்டுக்கொண்டிருக்கும். அந்த மரக்கிளையில உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும். திடீர்னு அந்த இசை, இனிமையான இசையை நிறுத்திட்டு தட்டார் தட்டார் ப-, பறை அடிப்பாங்களாம். உடனே அது காது கேட்காம அப்படியே மயங்கி விழுந்துருமா. உடனே பிடிச்சி பையில போட்டுக்குவோம். அசுன பறவையை பிடிப்பதற்கு அப்படி ஒரு வழி. ஆக இசையை கேட்டு மயங்குகின்ற பறவை அசுன பறவை. அதை பிடிப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் கற்றுக்கொண்ட எளிமையான வழி. இந்த எளிமையான வழியெல்லாம் எப்படி கற்றுக்கொள்கிறார்கள்னா, சிலந்தின்னு ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு தெரியும். கூடு கட்டியிருக்கோம், அது பிச்சா கூட பிச்சிடலாம். எல்லா விலங்குகளும் எல்லா உயிரினங்களும் தன்னுடைய உணவுக்காக போர் செய்துதான் பிடிப்பாங்க. பழங்காலத்துல மனித இனமே போர் செய்துதான் உணவை பிடித்தது. ஆனா சிலந்தி மட்டும் போர் செய்து தன்னுடைய பலத்தை வீணாக்கவே இல்லை. கூடு கட்டிடும், பேசாம ஒரு பக்கம் இருக்கும், அதுல வந்து ஏதாவது மாட்டும். அது பறக்க பறக்க முயற்சி பண்ணி பறக்க முடியாம ஒரு நாளாகி ரெண்டு நாளாகி இறந்து போயிடும். அது தெம்பு இல்லாம போகும்போது இந்த சிலந்தி போய் அதை பிடிச்சி சாப்பிடும். எவ்வளவு தந்திரமானதுன்னு பாருங்க. நம்ம ஏதோ சிலந்தி வலைன்னா லேசா நினைக்கிறோம். அந்த சிலந்தி வலையில இருக்கக்கூடிய சிலந்தி அப்படி செய்யும். அடுத்தாற்போல இப்ப சீவகனை பற்றி சொன்னார். அந்தணர் வேடம் போட்டுக்கொண்டு போய் செய்யறான்னு சொல்லி, அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை கூட்டோடுகளார். வள்ளுவர் அந்த காலத்துல சொல்லிட்டார். எல்லாரும் பிறப்புனால இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையார். அதையும் வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். அந்தணர் வேடம் தரித்தால் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கின்றன போல அவன் சென்றிருக்க வேண்டும் சீவகன். அதனால தான் இடம் கொடுத்தார்கள். அது வயதானவராக போனார்னு சொன்னார். காந்தர்வத்தை திருமணம் செய்து கொள்கிறார். எட்டு பேரை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதற்கு பிறகுதான் முக்தி அடைகிறான்னு சொல்லி. அதனால எல்லாரும் எட்டு பேரை திருமணம் செஞ்சா முக்தி கிடைக்கும்னு நினைச்சிடக்கூடாது. எங்க பேராசிரியர் கோபாலையருக்கு ரொம்ப பிடித்த நூல் சீவக சிந்தாமணி தான்.
அப்படியே சீவக சிந்தாமணி முழுக்க ஒப்பிப்பார். தலையை குனிஞ்சு தலை பூரா வழுக்க அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி ஒப்பிப்பார். அவ்வளவு அழகா சீவக சிந்தாமணி எனக்கு பிடிக்கும். அதை கேட்கணும்னு ரசிக்கணும். அவ்வளவு அழகா சொல்லுவார். இந்த காந்தர்வத்தை பற்றி சொல்லுகிற பொழுது யாழ் சொன்னார். இப்பொழுதும் மத்தளம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வீணை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு ஏற்ற மரத்தை தேர்ந்தெடுத்து தான் அதை செய்வார்கள். ஏதோ ஒரு மரத்தை கொடுத்துட்டா அந்த சிற்பி அல்லது அந்த தச்சர் அதை செஞ்சுவிட முடியாது. அதற்கேற்ற மரத்தை தேடி கண்டுபிடித்து அதற்கு பிறகுதான் செய்வார்கள். சும்மா செஞ்சிருந்தில்லை. இங்கே இந்த அரும்பாவூர் என்னமோ ஒரு ஊர்ல நிறைய இந்த வீணை இதெல்லாம் செய்யறவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏற்ற மரத்தை அதற்கு உரியதாக இருக்கிறதா என்று தேர்ந்தெடுத்து தான் செய்வார்கள். அது மாதிரி தான் யாழில் என்னென்ன முறை இருக்கிறது என்பதை சீவகன் சொல்லுகிறான்னு நம்முடைய முன்னோர் அதை எழுதி வைத்திருக்கிறார்கள். நீங்க பார்த்து அடுத்தாற்போல சொன்னார், அந்த காந்தர்வத்தை பாடுகின்ற பொழுது எப்படி முக அமைப்பு இருக்கும்னு, புருவம் மேல் நோக்கி போகக்கூடாது, கண் விழி அசையக்கூடாது, வாய் அதிகமாக திறக்கக்கூடாது, பல் தெரியக்கூடாது. ஏன்னா பாட்டு பாடுகிற பொழுது இந்த அங்க சேஷ்டை, குரங்கு சேஷ்டைலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா குன்னக்குடி வைத்தியநாதன் மாத்திரம் இந்த இதை இசைக்கிறத விட அவருடைய முக பாவத்தை பார்த்தா தான் எனக்கு சிரிப்பு வரும். ரொம்ப ரசிக்கலாம் இல்லை இப்போ. ஆனா அருமையா எந்த பாட்டா இருந்தாலும் சரி ரொம்ப அழகா வாசிப்பார். வயலின் வாசிக்கிறதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா அந்த வயலினை வாசிச்சுக்கிட்டு இந்த கையில தான் போகும், செய்யற குரங்கு சேட்டைக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ரசிச்சு செய்வார். யாழ் இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாது. விலங்காக இருந்தாலும் சரி, பறவையாக இருந்தாலும் சரி, மிக உயர்ந்த வலிமை வாய்ந்த யானையாக இருந்தாலும் சரி, அதற்கு மயங்காதவர்களே கிடையாது. அதனால தான் யானையும் மயங்கும், அசுன பறவையும் மயங்கும். இங்கே சொல்லுகிற பொழுது இன்னொரு இடத்துல சொன்னார், யானை மட்டுமல்ல, இசையே பிடிக்காத சுரபஞ்சை அவர் கூட மயங்கினார்னு சொன்னார். அது மாதிரி எல்லாரும் மயங்கி இந்த இந்த இவ காந்தர்வத்தை மயங்கி அத்தகைய இசை நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து எல்லாவற்றுக்கும் இசைதான். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய சங்க காலத்துல உரைநடை பழக்கமே கிடையாது, எல்லாமே கவிதை தான். ஏனென்றால் கவிதை எழுதுறது தான் அவங்களுக்கு அவ்வளவு எளிமையாக இருந்தது. வெளிநாட்டிலிருந்து வருகிற பொழுதுதான் உரைநடையையும் கொஞ்சம் சேர்க்க வேண்டும் சொல்லுவார்கள் சொன்னார்கள். நாமக்கல் கவிஞர் ரொம்ப அழகா சொல்லுவார். அவர் வேலூர் சிறையில எல்லாம் இருந்தார். இந்த சிறையில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்களாம், என்ன பாட்டு எழுதிருக்கீங்க கவிஞர், என் பாட்டெல்லாம் சொல்லுவாராம். பாட்டெல்லாம் அப்படி எழுதுறீங்களே, உரைநடையில ஏதாவது கதை எழுதக்கூடாதான்னு கேட்டவங்க தான் அவர் மலைக்கல்லன்னு ஒரு கதை எழுதுறார். என் கதைன்னு தன்னுடைய வரலாற்றை எழுதினார். அதற்கு பிறகுதான் எனக்கு உரைநடை எழுத வேண்டும் என்ற எண்ணமே வந்ததுன்னு ரொம்ப அழகா சொல்லுவார். அந்த யாழின் இசைக்கு மயங்காதவர்கள் இருக்க முடியாதுங்கிறத பாரதிதாசன் பாட்டிலிருந்து தெரிஞ்சு கொள்ளலாம். துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயான்னு ரொம்ப அழகா ஒரே வரியில அந்த இசையினுடைய பெருமையை சொல்லிவிட்டார். அது மாதிரி பிறப்புல தாலாட்டு, கடைசி வரையிலும் திருமணம்னா நலுங்குக்கு பாட்டு, எல்லாவற்றுக்கும் பாட்டு தான். அந்த இசையை கேட்டு கேட்டு வளர்ந்த இனம் நம்முடைய தமிழ் இனம். அந்த இசையினுடைய நுணுக்கங்களை ரொம்ப அழகா சிலப்பதிகாரத்துல கானல் வரி, வேட்டுவ வரி, அதுல ரொம்ப அழகா சொல்லுவார். சுந்தரேசனார்னு ஒருத்தர் இருந்தார் குடந்தை. அவர் இசையில ரொம்ப வல்லுநர். அவர் இசை பற்றி ஒரு நூலே எழுதியிருக்கிறார். அதே மாதிரி தஞ்சையில் ஒருத்தர் இருந்தார், எனக்கு அவர் பேர் தெரியல, இசைக்கு மிகச்சிறப்பு உள்ள படைத்தவர். அது மாதிரி நிறைய பேர். அவர் கிறிஸ்தவர் நினைக்கிறேன், தஞ்சாவூர்ல இருந்தவர், எனக்கு அவர் பெயர் நினைவு வரல. ஆ, ஆபிரகாம் பண்டிதர். அவர் இசை நூலே எழுதினார். அதே மாதிரி தான் குடந்தை சுந்தரேசனாரும் இசைக்காகவே தனி பயிற்சி பெற்று ரொம்ப அழகா அதை பற்றி சிறப்பித்து சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த இசையை நம்முடைய இலக்கியத்துல எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் இசைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள், இசையில எப்படி தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இசைக்குன்னே சில பேர் அந்த இசை பாடி பெரிய பெரிய மன்னர்களை எல்லாம் கவர்ந்து பரிசில் பெற்றே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் பாணர்கள். அதுல விரலியர், நடனமும் ஆடக்கூடியவர்கள். பாணன், பாணி, அது பத்தாததுக்கு விரலியரும் இருப்பார்கள். குடும்பமே இசையோடு இருக்கும். அந்த குடும்பத்திலேயே எப்பொழுதும் எல்லாருமே பார்க்கலாம், குடும்பம் முழுக்க நடிகர்களாக இருப்பாங்க, இந்த குடும்பம் முழுக்க பாடுறவங்களா இருப்பாங்க. அது மாதிரி குடும்பத்தோடு சேர்ந்து இப்போ ஒன்றும் இல்லை, இந்த தெருக்கூத்து கம்பி மேலே நடக்கிறது நீங்க பாருங்க, அப்பா அம்மா குழந்தை எல்லாருமே அங்கே தெருக்கூத்து செய்வாங்க. கரை கூத்தாடிகள்னு பேர். அது மாதிரி குடும்பமே அந்த கலையில தன்னையை மறந்து அதில் ஈடுபட்டு அதிலேயே தன்னுடைய வாழ்க்கையாக்கி கொண்டிருப்பார்கள். அதை போலத்தான் நம்முடைய முன்னோர்கள் தமிழ் இனம் இசைக்கு சிறப்பு கொடுத்ததுனால தான் இலக்கியத்தில் எங்கே தொட்டாலும் இசை, எங்கெங்கு தொட்டாலும் இனிமைன்னு ஏதோ ஒரு பாட்டு வரும். அது மாதிரி இலக்கியத்தில் எங்கு தொட்டாலும் இசையினுடைய பெருமையை நாம் அறியலாம். அத்தகைய இலக்கியங்கள்ல இருந்து அந்த இசை குறிப்புகளை நமக்கு மிக அழகாகவும் மிக அருமையாகவும் நமக்கு எடுத்துக் கூறியிருக்கிறார்கள் முனைவர் குணசேகரன் அவர்கள். அவருக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலேயும் சங்கத்தின் நாற்பது பிரிவினுடைய சார்பிலேயும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய இசையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இசைக்கு மயங்காதவர்கள் இருக்கவே முடியாது. அதனால தான் இரவுல தூங்க போகிற பொழுது இனிமையான இசையை கேளுங்கள், உங்களுடைய மனம் அமைதி அடையும். பகல் முழுக்க எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம், தூக்கத்துல விழிச்சிட்டா என்னென்னமோ அந்த அப்படியே என்ன என்ன எண்ணமெல்லாம் பந்தய குதிரை மாதிரி ஓடுது சரசரன்னு. அது மாதிரி என்னென்னமோ எண்ணமெல்லாம் வரும். ஒரு சின்ன நிகழ்ச்சி கூட அப்போ அந்த தூக்கத்துல விழிச்சிட்டோம்னா புதுசா ஐயோ அது அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு மனசு ஓடி ஒரு மணி நேரம் தூங்க விடாம இருக்கும். இசையை கேட்டால் மனம் அமைதி கொள்ளும். அத்தகைய இசையை பற்றி நாமும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அன்று இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கமான இந்த வார கூட்டத்தை விட சிறப்பு கூட்டமாக அதனை அமைத்திருக்கிறோம். மகா வித்வான் திருச்சேர்குளம் மீனாட்சி சுந்தர பிள்ளை அவர்களுடைய நினைவாக அவருக்காக அவருடைய பெயரில் பொற்கிழி வழங்குகிறோம். அந்த பொற்கிழி வழங்குவதற்காக நல்ல சிவம் என்று ஒருவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுபவர், அவர் உரையாற்ற வருகிறார். யார் பொற்கிழி பெறுகிறார்? பொற்கிழி பெறுகிறார் என்றால் இங்கே இருக்கா? பொற்கிழி பெறுபவர் யார் என்றால் கவிஞர் மணமேடு குருநாதன். மணமேட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடுநிலைப் பள்ளியிலே தலைமை ஆசிரியராக இருந்தவர், எண்பது வயதுக்கு மேலானவர், நல்ல கவிஞர். அவருக்கு தான் இந்த பொற்கிழி வழங்குகிறோம். அந்த பொற்கிழி வழங்குகின்ற அன்று தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து நல்ல சிவம் என்ற பேராசிரியர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையும் தமிழ் இசையும் என்னும் தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். மிக நன்றாக உரையாற்றுவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருடைய உரையை நானும் கேட்டதில்லை, அன்றைக்கு தான் கேட்க இருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்திருந்து அந்த கூட்டத்தில் பங்கு பெற்று தமிழ்ச் சங்கத்திற்கு பெருமை சேர்த்து நீங்களும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.